ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதிமூன்றாவது அத்தியாயம் கேத்ர க்ஷேத்ரஜ விபாக யோகா ஸ்லோகம் ஆறு सुखं दुःखं सङ्घातः चेतनाद्धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम् ஓம் கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் சேத்ரே சேத்ரஜின விவாக யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா சேத்திரம் அல்லது புலம் எனப்படும் இந்த உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி நான் சொல்வதை கேள் இந்த கஷத்திரம் அல்லது புலம் ஆத்மாவுடன் சேரும் போதெல்லாம் இந்த கஷேத்திரத்தில் ஆசைகள் எழுகின்றன அந்த ஆசைகள் நிறைவேறினால் மகிழ்ச்சி ஏற்படுகிறது அந்த ஆசைகள் நிறைவேறாமல் போனால் வருத்தம் தான் ஏற்படுகிறது ஆசைகளுக்கு தடையாக இருப்பவர்கள் மீது வெறுப்பு எழுகிறது இவை அனைத்தும் இந்த புலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மேலும் புண்ணிய மற்றும் பாவ செயல்களின் பலன்களை அதாவது இன்ப துன்பங்களை உயிர்கள் அனுபவிப்பதற்காக இந்த ஷேத்திரம் என்னால் கொடுக்கப்பட்டது அதுதான் கலமாக அமைகிறது போல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சேத்திரம் அல்லது உடலின் உருவாக்கம் இயல்பு மற்றும் பலன்களை சுருக்கமாக கூறுகிறார் நம்மிடத்திலே உள்ள சரீரம் ஸ்ரீமன் நாராயணனால் அளிக்கப்பட்டவை என்பதால் அந்த சரீரத்தை ஸ்ரீமன் நாராயணனுக்காக பயன்படுத்தி ஸ்ரீமன் நாராயணனை அடைவதையே நமது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரணடைந்து நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் அதே வேளையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை இந்த சுலோகத்தின் வாயிலாக మీండు చ్చరి ఇచ్చాద్వేషుఖం దుఃఖం సంఘాతేతనాృతి ఏతత్రం సమాసేన సవికారముదాహృతం శ్రీమద్భగవద్గీతావ్ ము సారము శ్రీకృష్ణ పరమాత్మవాల్ అత్యయం పదినెట్టు அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்யத்தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷியே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதை கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்ற சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் சீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு ஸ்லோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதி அளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் ஸ்ரீமன் நாராயணா கரிஷே ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து ஜெய் ஸ்ரீமன் நாராயணா நாராயணாத் सुखं दुःखं सङ्घातः चेतनाद्धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम् ఇాద్వేషసుఖం దుఃఖం సంఘాతేతనాృతి ఏతత్రం సమాసేన సవిముదాహృతం